காலையிலே சீக்கிரமா எழும்புனது தலைவேலையா இருக்கு. ம் வசந்தி அக்கா எழும்புனாவளா என்னன்னு தெரியலையே. நம்ம வேற அங்கேருந்து சீக்கிரமா கிளம்பியே வந்துட்டோம்.
உமா, உமா.
ஆ வாங்குங்க. பிள்ளை எழும்பிட்டாளா எப்படி?
அவளும் ஷியானாவும் நல்லா தூங்கிட்டு தான் இருக்காவ. அதான் எழுப்பாமலே வந்துட்டேன்.
எப்படி உங்க மைனி எழும்பி சமைக்காவளா இல்லை இன்னும் உறங்கிட்டு தான் இருக்குதா?
அங்க போனேன், அண்ணனுங்க மைனிங்க அங்க சண்டை தான் போட்டுட்டு இருக்காவ. அதான் நான் இங்க வந்துட்டேன்.
சண்டையா போட்டுட்டு இருக்காவ? சரி சரி, சமைக்க சொல்லியிருப்பாவ, உங்க மைனி ஏதாவது சொல்லியிருப்பா, அதுக்காக தான் சண்டையா காணோம். போடட்டு போடட்டு. என்ன இன்னைக்கு உங்களுக்கு வேலைக்கு போகணுமா எப்படி?
ஆமா உமா, வேலை இல்லைன்னா நிற்கும் ஆப்சண்ட்லேயே ஆகும். இன்னைக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன்னா சீக்கிரமா வந்துடுவேன்.
எங்க என்னால் இன்னைக்கு சமைக்க முடியாதுங்க, ஒரே தலைவலியா இருக்கு. நீங்கள் காலையில் டிஃபனும் மதியம் சாப்பாடை மட்டும் வெளியே வாங்கிதாங்க. நைட்டுக்கு நான் வீட்டில் ஏதாவது சமைக்கேன். எப்படிங்க?
ஆ சரி உமா, அதுக்கு என்ன வாங்கி தர்றேன்.
நமக்கு மட்டும் வாங்கினா போதும், ஊருக்கே எல்லாம் சேர்த்தோன்னு வாங்கண்டாம், புரியுதா?
ஆ ஆ புரியுது உமா. ஆனா நான் இப்ப போனாகல அம்மா சொன்னாவ மதியம் சேர்த்து அங்கேயே சமைக்கலாம் அப்படின்னு சொன்னாவ.
அவிய சமைக்கட்டு, நீங்க அப்ப காலையிலேக்காவது வாங்கிதாங்க, புரியுதா?
ஆ ஆ சரி உமா. உமா, உமா.
சின்ன பொண்ணு வந்திருக்கியான்னு நினைக்கே. சின்ன பொண்ணு உள்ளவா.
சரி நீ பேசிக்கிட்டு இரு, நான் போய் டிஃபனை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்னா.
ஆ சரிங்க. வா சின்ன பொண்ணு உட்காரு. என்ன சின்ன பொண்ணு காலையிலேயே வந்திருக்கா? ஏன் தூங்கலையா ராத்திரி?
தூங்க எல்லாம் செய்தேன் உமா. என் மாமியார் காலையிலேயே வந்து எழுப்பி விட்டுட்டா, பாலை வாங்கிட்டு வானே. அதான் லட்சுமி அக்காளை வீட்டுக்கு போகிற முன்னாடி ஒரு எட்டு ஒன்னையும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
நேற்று என்ன சின்ன பொண்ணு வந்த உடனே ஒரே சத்தமா கேட்டுக்கிட்டு இருந்து சண்டையா போட்டுச்சு.
ஆமா உமா, வந்தோடனே அவிய எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாவ. நம்ம எல்லாம் கொஞ்சம் நின்று பேசிட்டு தானே போனேன். கொஞ்சம் லேட்டாச்சு இல்லையா, அதுக்கு தான் அந்த கற்று கத்துச்சு.
ஓ அப்படியா? விடிய காலம் பத்தியா அங்க கத்துனது இங்க வர கேட்டுச்சு. நான் உடனே வருவோமான்னு நினைச்சேன். சரி வேண்டாம், ராத்திரி இல்லையா அதனால தான் வரல.
என்ன உமா, அப்ப ராத்திரி எனக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் நீ வரமாட்டா அப்படிதானே?
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, வர்க்கீஸ் அண்ணனுங்க சத்தமும் கேட்டுச்சு இல்லையா, அப்ப வர்க்கீஸ் அண்ணனும் தானே இருக்கியாவன் தான் வரல, மற்றபடி வந்திருப்பேன்.
ஆமா, நாலு முடி இன்னும் வரலையா, எலும்பலையா?
அவ எங்க நான் சமைச்சு கொடுப்பேன், அவ தின்னலான்னு இருப்பா. அதான் எலும்பாம கடந்து உறங்கிட்டு கிடப்பா. அவளை பத்தி உனக்கு தெரியாதா என்ன?
வரியா? பின்ன பால் வாங்கிட்டு வருவோமா?
ஆ சரி சின்ன பொண்ணு வா. ஹாய் எக்கா, உங்களுக்கு நூறு ஆயுசு. நினைச்ச உடனே வந்துட்டீங்களே. நினைச்ச உடனே வருவா, அதுதான் வசந்தி. ஆமா எங்க கிளம்பிட்டிய? வேற எங்க போவோம், பால் வாங்கலான்னு தான் கிளம்பணும். நீங்களும் வந்துட்டிய, வரியலா? போலாம் போலாம். என்ன இழுவ, காலையில நீ ஓம்பாட்டு எழும்பி வந்துட்டு நல்ல பேர் வாங்கிக்கிட்டா. மாமியார்கிட்ட நான் தான் மாட்டி திட்டு வாங்கணும் தெரியுமாண்ணா? எழும்பி போகும்போது ஒரு வார்த்தை என்ன எழுப்பல வேண்டியதானே, ஏமன எழுப்பமா போனா? எக்கா நிஜமாவே தூங்கிட்டு இருக்கவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது. ஆ புரியுதா? ஆ அப்ப நான் நான் நடிச்சேனே சொல்லியா? பாரு சின்ன பொண்ணு,
பார்த்துக்கிட்டு தானக்கா இருக்கேன்.
காலையிலே வந்து என்ன ஆட்டம் ஆடுது, இவியகிட்ட ஏத்தி விட்டுட்டு அவ வந்து கீழே இருப்பாளா, நான் சமைச்சு கொடுக்கணுமா? என்ன நியாயம் உமா? அப்படியா? அத்தான் ஒன்றும் சொல்லலையாக்கா? ஆமா உங்க அத்தான் பெரிய அத்தான். அவிய வந்து என்ன வந்து திட்டிட்டு இருக்கியாவ, அதான் அஞ்சாறு திட்டு கொடுத்துக்கிட்டு வந்தேன். ஓவரா என்னட்ட ஏதாவது பேசினெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு விட்டுருன்னு சொன்னேன். அந்தால பயந்து போனவ. இவ என்னைக்கு இங்க வந்தான்னு தெரியவே இல்லை பத்தியலாக்கா. அந்த சரஸ்வதி பாட்டியை பார்த்து அவியல்கிட்ட கேட்டா சொல்லும். ஆமாண்ணே, அதை ஒன்று கேட்கணும் பார்த்துக்க. அப்ப நம்ம இல்லாதோன்னு மோளை உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு பத்தியா கிளவி எப்பேற்பட்ட கிளவியா இருக்கியான்னு பாத்துக்க.
உங்க வீட்டில் உங்களுக்கு பிரச்சனை, என் வீட்டில் எனக்கு பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனையா இருக்குக்கா.
செய்து குடிக்கிறது பிரச்சனை இல்லை சின்ன பொண்ணு, இருந்த இடத்துல இருந்து ஆர்டர் போட்டுட்டு இருக்கா பாத்துக்க, அதுதான் கடுப்பாகுது. எக்கா நீங்க அதை கண்டுக்கிடாம இருங்க. கிளவி எப்படி என்னைக்கு நம்ம கிட்ட பேச வரத்தான் செய்யும். அந்த டைம் எல்லாம் பாத்துக்கலாம், இப்ப பொறுமையா இருங்க. ஆள் வாங்க போறோம், வரியெல்லாம் எப்படி? சரி சரி வாங்க பின்ன போலாம். அப்படியே போகும்போது ராணிய கல்யாணத்துல என்ன குழம்புன்னு லைட்டா கேட்டுட்டு போயிடலாம்.
எட்டி உதச்சேன்னு நினைச்சுக்கிடுங்க. விடிய காலம் தானமா அதுக்கு சண்டை போட்டிருந்து. பேசாம போங்க நாலு முடி.
ஆமாண்ணே, நான் ஏதாவது சொன்னா மட்டும்தான் எல்லா நாளும் உடனே கோவம் பொத்துக்கிட்டு வந்துடும். சரி விடுங்க, கிளம்புங்கப்பா. ஆண்டி எழும்புன நேரத்துல இருந்து மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா, ஏன் லேட் ஆயிட்டா எப்படி? மணிய பாருட்டு எருமை, எட்டரை ஆவியாச்சு. எட்டரை ஆயிட்டா? எம்மா எம்மா, முதல்ல டைமை பாரு, அதுக்கப்புறம் என்கிட்ட வா. சும்மா டைம் ஆயிட்டா டைம் ஆயிட்டானே. ச்சே, நீ ஃபர்ஸ்ட் குளிக்க போனதால தாண்டி லேட்டு. ஓஹோ, ரொம்ப நீட்டா தானே. எப்பவாவது நீ ஒரு நாள் ஓ மேலோட குற்றத்தை நீ ஒத்துக்கிட்டு கட்டி. இப்ப நான் எலும்பி குளிச்சதுக்கு லேட் ஆயிட்டு அதைத்தானே சொல்லியா? ஆமாட்டி, ஒன்னால தாண்டி லேட் ஆச்சு. சீக்கிரம் போனேன்னா குளிச்சுட்டு வர மாட்டியாட்டி. பாத்ரூம்ல போய் அரை மணி நேரமா இருப்பா. அப்படி உள்ளவா காலையில சீக்கிரம் எலும்பி குளிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு என்ன என்கிட்ட ஆட்டத்துக்கு வர? நான் என் பாக்கல நிக்க, நீ தானே தொடங்கிட்டு இருக்கா. எம்மா எம்மா வாரண்டி, அவ்வளவு நேரம் கிடந்து நல்லா மூடிட்டு உறங்கணும்.
டைம் ஆன உடனே எம்மா எம்மான்னு கிடந்து நம்மளும் உயிரை வாங்கியது. நில்லுட்டி வாரேன். எம்மா எனக்கு டைம் ஆகுதும்மா. இன்னைக்கு எனக்கு எட்டே முக்கால் அங்க இருக்கணும். மணி இங்கேயே எட்டரை ஆவியாச்சு. நான் எப்ப பஸ் பிடிச்சு போவேன்? இது நல்லா மூடிட்டு கிடந்து உறங்குனா தெரியுமா? அந்த நேரம் யோசிச்சிருக்கணும். இப்ப ஏதோ என் மேல தப்பு மாதிரி என்கிட்ட வராத. எம்மா எனக்கு சாப்பாடு தராட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்பியம்மா. இது சாப்பாடு தராட்டாலும் பிரச்சனை இல்லையா? பைத்தியக்காரி மாதிரி காலையில எழும்பி எல்லா வேலையும் செய்து வச்சிருக்கேன், சாப்பாடு தராட்டாலும் பிரச்சனை இல்லையாமே. என்னடி நினைச்சிட்டு இருக்க? அம்மா எனக்கு லேட் ஆகுதும்மா. லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் சீக்கிரமா எழும்பி குளிச்சு கிளம்பி இருக்கணும். நேரத்துக்கு தான் எலும்பு அழுவ. ரெண்டு குட்டியெல்லாம் கிடந்து நான் கடந்து பாடா படியே. எம்மா இப்ப எனக்கு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. சாப்பாடு எடுத்து வச்சலாம் எப்படி? எட்டி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் போல காலையில ரெண்டு தோசை இருக்கு, சாப்பிட்டுட்டு போயா. எனக்கு எதுவுமே வேண்டாம, காசு மட்டும் கொடுங்க, நான் கேண்டீன்ல தான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஆஹா, வீட்டில் சாப்பாடு இருக்கும்போது அவ கேன்டீனில் சாப்பிடாக்கு நீங்கள் காசு கொடுத்தேன்னா எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு வேணும்.
எட்டி என்ன ரெண்டரை காலையில இருந்து விளையாடவா செய்யறிய? ஆ வீட்டுல இருக்கிறத தின்னா தின்னு, இல்லைன்னா போய் பட்டினி கிட போ. என்னம்மா இப்படி சொல்றிய? ஆ பின்ன நான் இங்க எல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன்னா அவ கேண்டீன்ல தின்னலாம். கேண்டீன்ல அதெல்லாம் வேண்டாம். வீட்டுல இருக்கிறத எடுத்துட்டு போய் அங்க வச்சு தின்னு. சரி அதையாவது எடுத்து போட்டு கொடுங்க, எனக்கு நேரம் ஆகுது. பதறாதட்டி அண்ணன்கிட்ட கொண்டு விட சொல்லி. என்னம்மா சொல்றிய? அண்ணனே பைக்ல அங்க கொண்டு விட்டுருவாங்களா? அதான் நேராவது நேராவது அலறியா இல்லையா அண்ணன்கிட்ட சொல்லி.
ஏம்மா அப்போ என்னையும் தான் கொண்டு விடணும். ஆனால் நான் எட்டரைக்கெல்லாம் கிளம்ப மாட்டேன். ஏன்னா ஒன்பது மணி ஸ்கூலில் இருந்தால் போதும்.
அவ ஏதாவது அரை லூசு மாதிரி புலம்பிட்டு இருப்பா. ஏம்மா அப்ப அண்ணன்ட்ட சொல்லுங்கம்மா. ஆ அண்ணன்ட்ட சொல்லிட்டு வரேன். அதுக்குள்ள போய் ரெண்டு தோசையும் தின்னுட்டு இருங்க, நான் வாரேன். ஆ சரிம்மா. ஏன் இனி உன்கிட்ட ஆரத்தி எல்லாம் எடுத்து தனியா தான் சொன்னா போவியோ? போட்டி இப்ப எடுத்து தின்னுட்டி.
போகிறேன் அம்மா. அவள்கிட்ட பேசும்போது மட்டும் சிரிப்பாவ, நம்மகிட்ட மட்டும் முறைப்பாவ.
ஆமா இவ்வளவு நேரம் அவள்கிட்ட சிரிச்சு தான் பேசிட்டு இருந்தேன், இவ பார்த்தா போட்டி. இனி பிள்ளைகிட்ட சொல்லி கொண்டு விட சொல்லிடுவோம். யாராவது இல்லையா நிக்காளுவ. என்ன ராணியக்கா ஒரே சத்தமா இருக்கு? உங்க வீடு தான் அமைதியா இருக்கு, இன்னைக்கு என்ன ஒரே ஆர்ப்பாட்டமா இருக்கு? என்னத்த பண்ண வசந்தி, ரெண்டு எருமை மாடுகளே பெத்து வச்சிருக்கேன். காலையில சத்தம் போட்டாதான் எல்லா வேலையும் நடக்குது பாத்துக்க.
ஏன்க்கா பிள்ளைகளை திட்டிட்டு இருக்கிறிய?
காலையில அப்படி கடுப்பேத்தியாளோ சின்ன பொண்ணு. எம்மா எம்மா உங்க பிள்ளையாவது சின்ன பிள்ளைய, அதுகளுக்கு ஏதாவது வியானம்னா செய்யலாம் எடுக்கலாம். இந்த வளர்ந்த மாடோடு கூட எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் அவியலுங்கன்னு ஒரு வயசு வரும்போது மாறிப்பாவக்கா, இப்ப அப்படிதான் இருப்பாவ. என்னம்மா மூணு சேர்ந்து வந்திருக்கிறிய, உட்காருங்க. அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதான். என்ன சமையலெல்லாம் முடிஞ்சா எப்படி? கொஞ்சம் தோசை சுட்டேம்மா. காலையில குழம்பெல்லாம் எதுவும் வைக்கல. அப்புறம் லட்சுமி தான் கொஞ்சம் சாம்பார் தந்தா, அதை தான் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பரவாயில்லையே, லட்சுமி அக்கா எல்லாம் வேலையை முடிச்சிட்டாவளா? ஆமாவா, வந்த நேரத்துல இருந்து தூங்கவே இல்லை. வேலை வேலைன்னு தான் வேலையை செய்துட்டு இருக்கியா. இனி எல்லாம் வேலையை முடிச்சுதான் கொஞ்ச நேரம் உறங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. நீங்க இருங்கம்மா, இந்த பிள்ளைகளுக்கு நேரம் ஆகுதுன்னு சொன்னாவ. ஆனந்த எழுப்பி விட்டுட்டு வரேன், சரியா? ஆ சரிக்கா, நீங்க பின்ன போவாங்க.
சின்ன பொண்ணு பாத்தியா, இங்கே ஒரு சமையல் அங்கே ஒரு சமையல், இங்கே ஒரு குழம்பு அங்கே ஒரு கூட்டு, இங்கே ஒரு அவியல் அங்கே ஒரு பொரியல், என்ன ஒற்றுமை.
அவிய ரெண்டரை எப்பவுமே ஒற்றுமையாக தானக்கா இருப்பாவ. அங்க சாம்பார் வச்சிருப்பாவ, கேட்டா கொடுத்துருப்பாவ.
விடிய காலம் நான் ராணியக்கள்கிட்ட கேட்டதுக்கு லட்சுமி என்கிட்ட என்ன ஆட்டத்துக்கு வந்துச்சு. ஆ இப்போ ஏன் ராணியக்கா போய் கேட்டு ராணியக்கிட்ட சண்டை போடாம கொடுத்துருக்கு?
வாங்க ஒரு கம்பை எடுங்க, அடித்தடி சண்டைக்கு நானும் வாரேன் போமா.
ஆமண்ணா
சும்மா அதையும் இதையும் சொல்ல சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காதுங்க, சும்மா அதே போங்க.
அதுக்கு நீ ஆமண என்கிட்ட கோவப்படியா?
பால் வாங்க அப்பவே போலான்னு சொன்னேன், நீங்க தான் ராணியை கலையிட்டு போயிட்டு வரலான்னு சொன்னீங்க. பாருங்க இனி லேட் ஆச்சுன்னா என் மாமியாருக்கு நான் தான் பதில் சொல்லணும். வாங்கக்கா.
ஆமா ரொம்ப மாமியாரை பார்த்து பயப்படியா, ரொம்ப நாட்டாதானா போ. இழுவ பாத்தியா, ராணி லட்சுமின்னு சொன்னா இவளுக்கு எங்க இருந்து தான் பொத்துக்கிட்டு வருதுன்னு தெரியல, கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பாத்தியா, அவளுக்கு வாரதெல்லாம் இருக்கட்டு, நமக்கு வீட்டுக்கு போக லேட்டானா கிளவி சொத்தை மாத்தி எழுதிரும். வாங்க ஃபர்ஸ்ட் அதை போய் பார்ப்போம். ஆமான இழுவ வா, அதுவும் கரெக்டு தான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.